அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை ஐந்து மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் நாட்டு மக்களிடையே உரை நீட்டிய காலமானது மிக முக்கியமானது. காரணம் என்னவென்றால், ஒரு பக்கம் GST two point zero நாளை முதல் அமுலுக்கு வருகிறது. அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை யார் பேசினாலும் பிரதமருக்கான ஒரு கடமை இருக்கிறது. அதை அவர் விளக்கம் தர வேண்டும். அதனால் பலன் இருக்கிறதா, மக்களுக்கு இதனால் வரி குறைகிறதா, அந்த வரி குறைவதால் சேமிப்பு ஏற்படுகிறதா என்பதை பற்றி சொல்ல வேண்டும். அதேபோல பொருளாதார ரீதியாக ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்தியா இருக்கிறது. எப்படி எனில், நம்முடைய ஏற்றுமதி அமெரிக்காவிற்கு அனுப்ப இயலவில்லை. ஐம்பது சதவீதம் வரி விதித்திருக்கிறார்கள். அதேபோல் அங்கிருந்து இந்தியாவில் அவுட் சோர்சிங் செய்யும் பொழுது ஐடி டாக்ஸ் இருபத்தஞ்சு சதவீதம் போடுவதாகவும், எச் ஒன் விசா கட்டணத்தை உயர்த்துவது, அதன் மீது பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்த நிலையில் ஐந்து லட்சம் பேர் அமெரிக்காவில் எச் ஒன் விசாவில் இருக்கிறார்கள், நிலைமை என்ன என்பதை போன்ற அனைத்திற்கும் நம்முடைய சார்பில் நிலை என்ன என்பதை நேரடியாக கூட சொல்லாமல் ட்ரம்புக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கும் மறைமுகமான ஒரு பதிலை சொல்லி விளக்கம் அளித்தது ஓரளவுக்கு மக்கள் மத்தியிலே நம்பிக்கை ஏற்படும். பிரதமர் கருத்தை ஏற்கலாம், ஏற்காமல் இருக்கலாம் என்பது அவரவர் விருப்பம். அதேபோல் விமர்சனத்துக்கு ஆளாகலாம், பாராட்டலாம். இருந்தாலும் அவர் சொல்ல வந்த நோக்கம் என்ன, என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் குறிப்பாக பார்த்தோம் என்றால், பொதுவாக நாம் பயன்படுத்துகின்ற பொருட்கள் பெரும்பாலும் சுதேசி பொருள்களாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். நம்முடைய பாக்கெட்டில் உள்ள சீப்பு கூட நம்முடைய சுதேசி பொருளா அல்ல அந்நிய பொருளா என்று தெரியாத நிலையில் தான் நாம் இருக்கிறோம் என்று சாதாரண நுகர்பொருளிலிருந்து மிகப்பெரிய பொருள் வரையில் நாம் கூடுமான வரை இந்திய சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சரி, அனைவருமே அந்நிய பொருட்களை நடைமுறையில் புறக்கணிக்க முடியாது என்பது உண்மை. அது ஒருபுறம் இருந்தாலும் நம்மால் எந்த அளவுக்கு அதை புறக்கணிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சுதேசி பொருளை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கினாலே பொருளாதாரமான சீரடையும் என்பதுதான் இதில் முக்கியமான ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. சரி, ஜிஎஸ்டி குறைத்ததனால் மக்களுக்கு என்ன நன்மை ஏற்படுகிறது என்றால், ஜிஎஸ்டி நான்கு அடுக்குகளாக இருந்தது. ஐந்து சதவீதம், பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு என்று. அதில் பனிரெண்டு, இருபத்தெட்டு நீக்கப்பட்டு விட்டது. மீதமுள்ளது ஐந்து மற்றும் பதினெட்டு. இருபத்தெட்டு சதவீதத்தில் இருந்தவை அனைத்தும் பதினெட்டு சதவீதத்திற்கும், பதினெட்டு சதவீதத்தில் இருந்த வரியிலும் பனிரெண்டு சதவீதத்தில் இருந்த வரிக்குண்டான பொருட்களும் ஐந்து சதவீதத்திற்கும் ஜீரோ கொண்டு வரப்பட்டுள்ளன. இப்படி முன்னூற்றி ஐம்பத்தி மூணு பொருட்கள் கொண்டு வரப்பட்டதால் மக்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வரியாக செலுத்த வேண்டியதில்லை. இதன் பொருள் என்னவென்றால், இந்திய மக்கள் ஒரு ஆண்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடியை தங்கள் சேமிப்பாக அவர்களால் செய்ய முடியும் என்ற ஒரு அர்த்தத்தை அவர் எளிமைப்படுத்தியுள்ளார். அதேபோல் நாம் என்ன பொருட்களை வாங்கினாலும் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இந்திய பொருளாதாரத்தை நம்மால் உயர்த்த முடியும். அதேபோல் நம்முடைய சேமிப்பை நம்மளால் அதிகரிக்க முடியும். அந்த சேமிப்பின் மூலம் இந்திய பொருட்களையே வாங்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மக்களின் சரியான ஒத்துழைப்பினால் சுமார் இருபத்தஞ்சு கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து விடுபட்டிருக்கிறார்கள் என்று மக்களுக்கான நன்மையை கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, எந்த ஒரு நாடும் இந்தியா அயல் நாடுகளை சார்ந்தோ நம்பியா இருக்கக்கூடாது. அதற்காக made in India, Atmanirbhar Bharat என்பதற்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் நம்முடைய பொருளாதாரமானது வளர்ச்சி அடையும். எனவேதான் நமது நாட்டில் இளைஞர்கள் கடின உழைப்பில் தயாராகும் அது உற்பத்தி செய்யப்படும் இந்திய பொருட்களையே நாம் வாங்க வேண்டும். இது நமது நாட்டின் மகன் மகள்கள் சகோதரர்களின் சகோதரர்களின் வேர்வையால் உற்பத்தியான பொருட்களை ஒவ்வொரு வீடில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அந்த இடத்தில் உணர்ச்சிகளை தொடுகின்ற வகையில் பிரதமர் மோடி பேசியது வரவேற்கத்தக்கது. அதேபோல் நாம் இந்திய பொருளை வாங்குகிறேன் என்று நம்மால் பெருமையுடன் சொல்ல முடியும். நான் சுதேசி பொருளை பயன்படுத்துகிறேன் என்று பெருமையுடன் சொல்ல முடியும். அப்படி சொல்லுகின்ற பொழுது இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இங்குள்ள சிறு குறு நடுத்தர தொழில்கள் அதற்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முன்வர வேண்டும். அப்படி அவர்கள் பூர்த்தி செய்கின்ற பொழுது நம்மளும் குறைந்த விலையில் இந்த பொருட்களை இந்தியாவிலேயே தயாரிக்கின்ற பொழுது நாம் அந்த பொருளை நுகர வேண்டும். தயாரிப்பது மட்டுமல்ல, நாம் நுகர்வோராக மாற வேண்டும். அப்படியெனில் ஒரு நாட்டையோ நாம் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. வேலை வாய்ப்புகளுக்கோ பொருளாதாரத்திற்கோ அல்லது இறக்குமதிக்கோ சாராமல் நாம் சுய சார்புடையவர்களாக made in India, Atmanirbhar Bharat என்பதை முன்னெடுத்துச் செல்வோம். ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கு ரெண்டு ரெண்டு கோடி ஐம்பது லட்ச ரூபாய் மிச்சம் ஆகியுள்ளது, சேமிப்பாகியுள்ளது. எனவே ஜிஎஸ்டி சேமிப்பு சுதேசி என்பதை பிரதமர் மோடி அவர்கள் வலியுறுத்தி பேசியுள்ளது வரவேற்கத்தக்கது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு பிரதமர் எப்படி இருக்க வேண்டும், அவர் எவ்வாறு பேச வேண்டும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்தியது பாராட்டுதலுக்குரியது.